இல்லை ப்ளீஸ், எனக்கு ஆசையாக இருக்கு, வாங்க.
ஏன்னா பல வாட்டி எல்லாருமே கேக்குறாங்க, யார் அது கேள்வி கேக்குறா பிரஸ் சைட்ல. சோ மேல வரலாம் சார், ப்ளீஸ் வாங்க. இன்னைக்கு இந்த முகத்தை வந்து உலகத்துக்கே நாங்க காட்டுறோம். பல கேள்விகள் பல லான்ச்ல கேட்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு நபர் இவரு.
அடிக்கடி கேட்டுட்டே இருந்தாரு. இல்ல வந்து
என்ன நிறைய வம்புகளில் மாட்டி விட்ட என்னோட தம்பி இவர் தான்.
இல்ல இல்ல
இல்லை நீங்க தானேப்பா?
ஆமா ஆமா.
வாங்க, பேசுங்க பேசுங்க. என்ன எனக்கு
இல்ல வந்ததுல இருந்தே ஹீரோயின் கூட ரொமான்ஸ் இல்ல ரொமான்ஸ் இல்லைன்றீங்க. படம் பேரு ஹிட்லர் வச்சிருக்காரு. உண்மையிலுமே ஹிட்லர் மாதிரி நடந்துக்கிட்டாரா டைரக்டர்?
இல்லை, ஹிட்லரில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷனில் ஃபோக்கஸ் பண்ணார். இனிஷியல் ரொமான்ஸ் கொடுத்தாரு. ஆனால் வந்து ரொம்ப மணி இந்த என்ன சொல்றது இருக்கு, ரொமான்ஸ் இருக்குப்பா. தள்ளி தள்ளி பேசுகிறோம். நானும் அவங்களும் கண் கண்ணாக பார்த்து ரொமான்ஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட் ப்ராஜெக்டில் இன்னும் க்ளோஸாக ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு வேணுமா அந்த மாதிரி?
இல்ல சார், நான் கேட்க வேண்டியது கேட்டேன் சார்.
சரி, ஓகே, thank you.
இல்ல இதுல ஆக்சுவலா ஹிட்லர்ல அந்த ஸ்வஸ்திக் அந்த கன் எல்லாமே இருக்கு. இது கம்யூனிசம் படமா இருக்குமா?
ஆமாம், இல்லை ஒரு கெட்டவன், அந்த கெட்டவனுக்கு ஒருத்தன் வந்து கெட்டவனா தெரியறான் அப்படின்னா அவன் யாரு?
ம்.
அவன் நல்லவன். கெட்டவன் பார்வையில் ஹீரோ ஹிட்லராக தெரியறான். ஹிட்லர் மாதிரி வந்து கெட்டவனை வந்து டெரர் காட்டுறான். அதனால வந்து ஹிட்லர்னு பேர் வச்சிருக்காங்க.
இப்போ நீங்க மேடையில பேசுனது பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நடிகர் சங்கத்துல வந்து புகார்ல மாட்டினா 5 வருஷம் தடைன்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
ஸோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
என்ன புகாரில் மாட்டினா?
இல்லை அந்த சம்மந்தம் ஹேமா கமிஷனு, விசா கமிஷன் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கு இப்போ.
ஏமா? ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ பெண்களுக்கு அந்த இது இல்லை, பாதுகாப்பு இல்லைன்றாங்க.
ம் ம் ம்
ஸோ நீங்கள் பாதுகாப்பாக தான் ரொமான்ஸ் இல்லாமல் நடிச்சிருக்கீங்க.
இல்லை, படத்துக்குன்னு தேவைப்பட்ட அளவுக்கு பண்ணுறோம்ப்பா.
ம்.
ஆக்சுவலாக படத்துக்கு வந்து டேரக்டர் என்ன சொல்கிறாங்களோ அதை பண்ணுறோம். வேறு ஏதாவது முடிஞ்சால் நீங்கள் ஏதாவது சஜஸ்ட் பண்ணுறீங்களா, நாங்கள் எப்படி பெண்களை பாதுகாக்கலாம்னு சொல்லிட்டு?
அது நீங்கள் தான் சார் முடிவு பண்ண.
இல்லை தம்பி, நீங்களும் ஒரு ஆம்பளை தானே?
ஆம்பளை தான் சார்.
ஆமாம். இல்லை
இல்லை ஆக்சுவலாக இப்போ வந்து அதுதான் கருத்து சொல்லிகிட்டே இருக்காங்க எங்கே போனாலும்.
இல்லை, நான் வந்து பெண்களை எப்படி பாதுகாக்கிறதுன்னு சொல்லிட்டு நான் சொல்றேன்.
ம் ம்.
உங்க கருத்து என்ன, எப்படி பாதுகாக்கலாம் நம்ம?
தங்கச்சின்னு சொன்னாவே பாதுகாப்பு தான் சார்.
தம்பி முடியுமா அதெல்லாம்? மனசாட்சி படி பேசுங்கப்பா. என்ன முடியுமா அதை சொல்லுங்க. நீங்க எப்படி பெண்களை பாதுகாக்க போறீங்க சொல்லுங்க.
அவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணுமோ அந்த மாதிரி தான் சார்.
எப்படி நடந்துப்பீங்க? நான் பெண்ணு வச்சுப்போமே, எப்படி நடந்துப்பீங்க?
ஆ எப்படி வந்து சாப்பிட்டீங்களா, என்ன பண்ணுறீங்க?
சாப்பிட்டேன்.
ஆமாம்.
நான் என்ன பண்ணேன், இப்போ இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்கிறேன். அப்புறம்
ஓகே, இன்டர்வியூ கொடுத்துட்டீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸாக எப்படி பேசுவாங்களோ அந்த மாதிரி நடந்துக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ் எதுக்கு பேசுறீங்க? தங்கச்சின்னு சொல்லிட்டு போக வேண்டியது தானே.
சரி, நான் கிளம்புறேன்.
வேற எதுவும் தேவையில்லை என்கிட்ட உங்களுக்கு ஆக்சுவலா?
இல்லை சார், நடிகர்.
இல்லை இல்லை, பெண்ணா வந்து நிற்கிறேன் இல்லையா?
ஆமாம், ஹீரோவாக இருந்தால் தேவை, ஹீரோவாக இருந்தால்.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களான்னு கேட்டீங்க, சாப்பிட்டேன்னு சொல்லியாச்சு.
ஆமாம்.
வேற என்ன கேட்டீங்க ஆக்சுவலா?
அடுத்தது என்ன ப்ராஜெக்ட் பண்ண போகிறீங்க, இப்போ என் கூட பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்போம்.
அடுத்தது நான் வந்து சுதாரிப்பா அண்ணான்னு பேசிடுறேன் இனிஷியல்ல இருந்து.
ஓகே, இது நல்லா இருக்கு.
இப்பெல்லாம் பெண்கள் அப்படிதான் பேசுறாங்கல்ல, தன்னை பாதுகாத்துக்கிறது. உங்களை மாதிரி பசங்களை பார்த்தா, வாலிபர்களை பார்த்தா எடுத்தவொடனே அண்ணான்னு சொல்லிடுறாங்க.
இல்லை இன்னைக்கு ஆங்கர் மேலே என்ன கோவம் தெரியல, வச்சு இன்னைக்கு செஞ்சிட்டீங்க நீங்க.
ம் C C C C C C Shobana என்னோட பெஸ்டி. ஆக்சுவலாக நம்ம ஜாலியாக பேசிக்கிட்டேன், வேற ஒன்றும் இல்லைப்பா. ம்
அதே போல இப்போ வர நீங்க சொன்னீங்க சமீபத்தில் நாங்கள் ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு, அந்த ப்ரொமோஷன் பண்றீங்க, இங்க நிறைய கேமராஸ் இருக்கு, இவங்களுக்கெல்லாம் ஏன் கொடுக்க மாட்டீங்க இன்டர்வியூஸ்?
ம் ம் கொடுத்துட்ருக்கோமே. இதோ உங்களை கூப்பிட்டு வச்சு பேசிட்டு இருக்கோம். எல்லாரையும் வர வச்சு பேச போகிறேன். நீங்கள் எல்லாரும் வர போறீங்க இப்போ.
ஏன்னா இங்க இருக்கவங்க நிறைய பேர் அதை நோக்கி தான் வந்துட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அதனால இங்க இருக்கவங்களையும் கூப்பிட்டு கொஞ்சம் கன்சல்ட் பண்ணி வாங்க இன்டர்வியூ எடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஏன்னா பெரிய ஹீரோக்களை வந்து இவங்க கூப்பிட்றது இல்லை நீங்க அப்படின்னு.
இல்லை இதோ இப்போ கூப்பிட போறேன் பாருங்க. உங்களை வச்சு நீ யாரெல்லாம் கூப்பிடணும்னு சொல்றீங்களோ எல்லாரும் கூப்பிட போறேன்.
இல்லை
நேற்று ஒரு 8 சேனல், முந்தானத்து ஒரு 8 சேனல், 16 சேனல் வந்து ஹிட்லர் படம் ஓடுறதுக்காக கொடுத்துருக்கோம் இன்டர்வியூ. இப்போ யார் கூப்பிடலாம் சொல்லுங்க? நீங்களே கூப்பிடுங்க.
இல்லை சார், நீங்க யாரை வேணாலும் கூப்பிடலாம் சார்.
சரி, உங்களுக்கு பிடிச்ச யாராவது பொண்ணு கூப்பிடுங்க.
இங்க இருக்க நான் ஒருத்தர்னு சொல்ல முடியாதுல்ல.
யாராவது ஒருத்தர் உங்களுக்கு யாரு பிடிக்கும்னு கூப்பிடுங்க. யார் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, யார் ரொம்ப நாள் இன்டர்வியூ எடுக்காம தவிக்கிறாங்கன்னு சொல்லுங்க.
இல்லை, இங்க நிறைய பேர் இருக்காங்க. இங்க
ஒருத்தர் யாராவது அடுத்த ஒருத்தர் கூப்பிடுங்கப்பா, நான் பேசிடலாம். அப்படியே
ஒருத்தர் கூப்பிடணும்னா மோகன் இருக்காரு, மோகன் சேனல்
யாரோ ஒரு நேம் சொல்லுங்க, யாரோ ஒருத்தர் சொல்லுங்க.
வாங்க சார், மோகன் சார் வாங்க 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 வாங்க
வச்சிருக்காரு.
மோகன் சார்
வாங்க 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 ப்ளீஸ் மேலே வாங்க.
என்ன ஒரு ஹாய்ன்றாரு, உங்களை கூப்பிடுறாங்க சார், ஹாய் அப்படின்றாரு.
Mic thank you thank you. வாங்க வாங்க.
இல்லை, என்ன செஞ்சுட்டு இருந்தாரு?
சரி சரி தம்பி, நான் செய்யற மாதிரியா இருக்கு. எவ்வளோ அன்பா பழகுறேன், ரொம்ப அன்பா பேசிட்டு இருக்கேன்.
ரொம்ப அன்பா
இதுதான் தம்பி, இந்த உண்மை மனசு சொல்லுங்கப்பா.
இல்ல இல்ல இல்ல, உண்மைதான் சார், உண்மை.
சரி சார். ஆ வணக்கம்.
சார் வணக்கம். இப்போ எல்லாரையும் வந்து ஜிவி சார் வச்சு செய்வார்.
ம்
ஏன் ஸ்டேஜில் அவரை வச்சு செஞ்சீங்க?
சி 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 ஆக்சுவலாக என்னென்னா, என் மைண்டு ஃபுல்லாக என்ன இருக்குன்னு ஓப்பனாக சொல்கிறேன். எப்படியாவது பண்ணி இந்த ப்ரொடியூசரை காப்பாற்றிடணும். அதை தவிர்த்து எனக்கு எதுவுமே இல்லை.
சூப்பர்.
ஒரு குட்டிக்காரன் அடிக்கணுமா அடிக்கணும், ஏதாவது ஒன்று பேசணும். இது என் ப்ரொடக்ஷன் கிடையாது. இதில் உள்ள இல்லை எதுவாக இருந்தாலும் அது ராஜா சார் தான் பொறுப்பு. பின்னாடி டிஸ்பிளே வேறு ஒர்க் ஆகலை. ஒருவேளை ஒர்க் ஆச்சுன்னு சொன்னால் ஹிட்லர் ஹிட்லர்னு தெரிஞ்சிருக்கும். இந்த இடத்துல ஒரு ஹீரோவா ஏதாவது பண்ணி ஏதாவது காப்பாற்ற முடியுமே. என்னை நம்பி வந்து ஐஸ்வர்யா தத்தா இருக்காங்க, அந்த ஒரு பொண்ணு நடிச்சிருக்கிறாங்க, இந்த டீம் சம்மந்தப்பட்டிருக்காங்க. தனாவோட வாழ்க்கை இது. 4 வருஷம் கழிச்சு ஒரு படம் நடிச்சிருக்கிறாரு. இவங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணுமேன்றதுக்காக, இது என்னோட தனிப்பட்ட நேச்சர் கிடையாது. இந்த படத்துக்காக என்ன பண்ணுறதுக்காக சாரை கூப்பிட்டு ஒரு கலகலன்னு போட்டு அதெல்லாம் நீங்கள் மீடியாவில் போடுவீங்க, மக்கள் பார்ப்பாங்க, இது ஹிட்லர் சம்மந்தப்பட்ட விழான்னு தெரியும். ஸோ அதனால வந்து படத்தை பார்ப்பாங்க, புக்கிங் நடக்கும், எல்லாரும் இந்த படத்தை பற்றி சம்மந்தப்பட்டவங்க எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்கன்றதுக்காக பண்ண வேலை தான். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
படத்துக்கு வந்து ஹிட்லர் பேர் வச்சிருக்கீங்க.
ம்
உண்மையான ஹிட்லருக்கு வந்து ஒரு புகழ் ஒன்று பிடிக்கும், அவருக்கு புகழ் பிடிக்கும், வெற்றி பிடிக்கும். அதே மாதிரி விஜய் ஆண்டனிக்கு வந்து கிசு கிசு பிடிக்கும். இந்த ஹிட்லருக்கு என்ன பிடிக்கும்?
இந்த ஹிட்லருக்கு ஒன்றும் இல்லை. தனாவோட சொன்ன இல்லையா, ரொம்ப அருமையான டைரக்டர், ரொம்ப அருமையான ப்ரொடியூசர். இவங்களோட வெற்றி எனக்கு பிடிக்கும். இந்த அவங்க ஜெயிக்கணும், அவங்க வெற்றி எனக்கு பிடிக்கும். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்த மொமெண்ட்ல என்னோட தேவையில்லாமல் 27ஆம் தேதி செப்டம்பர் மாதம் ரிலீஸ் ஆகக்கூடிய என்னோட படம் வெற்றி அடையணும், ஓடணும். அதுக்குரிய தகுதி அத்தனையுமே இந்த படத்துக்கு இருக்கு. எல்லாரும் நல்லா இருக்கணும், அவ்வளோதான்.
சார், லாஸ்ட் படம் வந்து இப்போ வந்து ஒரு படம் ரிலீஸ் பண்ணணும் போது ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
ம் ம்
ஆக்டரும் சரி, டிஸ்ட்ரிபியூட்டரும் சரி, யாராக இருந்தாலும் சரிங்களா.
ம் ம்
ஆனால் வந்து திடீர்னு ஒரு ஸ்ட்ரகிள் வருது. ஒரு படத்தை வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க, அந்த இடத்துல வந்து ஒரு ஸ்ட்ரகிள் வருது.
ம்
அப்படி எப்படி சார் நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்க? லாஸ்ட் படம் உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்தது, ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவே பிரச்சனை வந்தது.
ம் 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 இல்லை, அது முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ தூரம் முடியுமோ.
எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணீங்க அதை?
இப்போ நீங்கள் ஒரு ஆக்சிடென்ட் கீழே விழுந்து கிடக்குறாங்க, நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க? எல்லாருக்கும் ஒரு மனுஷங்க தூக்கி விடுவோம் இல்லையா? அந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் நம்ம அந்த துறையில் இருந்துட்டு அதுக்கு என்ன செய்யணுமோ அதை பண்ணுறோம், அவ்வளோதான்.
சரி சார், எப்பவுமே வந்து நீங்கள் vijay Antony சார் வரும்போதெல்லாம் அவங்க ஒய்ஃபை கூட்டின்னு வருவாங்க.
ம்
ரொம்ப சமீப காலமாக இல்லை. ஏன் அவங்க வந்தாங்கன்னா ஹீரோயின் கூட ரொமான்ஸ் பண்ண முடியாதுனாலயா?
இல்லை, அப்படி இல்லை, கொஞ்சம் அவருங்க வேற சில விஷயங்கள்னால கொஞ்சம் வீட்டில் இருக்கிறாங்க. மேபி இன்னும் ஒரு 1 இயர் கழிச்சு இன்னும் சகஜமான நிலைமைக்கு வந்துருவாங்க, கூட்டு வருவாங்க, அவசியம் கூட்டு வருவாங்க.
அக்காவை கூட ரொமான்ஸ் பண்ணீங்களா, என்ன சார் அர்த்தம்?
இல்லை, அப்படி விண்ணை தாண்டி வருவாயில ஜெஸியை தான் அவர் கமெண்ட்ஸ் பண்ணியிருப்பார். சிம்பு ஆக்சுவலாக அவங்க அக்கா தான் ஜெஸி.
சார்.
அதான் அந்த மாதிரி கௌதமன் சார் இருந்ததுனால அப்படி ஆரம்பிச்சு போகுது. ஆனால் அவங்க அக்கா கிடையாது, ஃப்ரெண்டு தான், சின்ன பொண்ணு தான்.
கேட்டாங்களா?
ஒரு 16 வயசு இருக்குமா அவங்களுக்கு?
ஐயா ஐயா விட்டுருங்க ஐயா, எதுக்கு இத்தனை கேமராஸ போட்டுட்டு?
வேற
அவர் என்ன கேட்குறாங்கன்னா, பர்சனலாக போயிட்டு சின்ன சின்ன கூட யாரும் பெரிய ஆக்டர் யாரும் கூப்பிடுறது கிடையாது. இப்போ vijay Antony மாதிரி ஒரு பெரிய ஹீரோ வந்து கூப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு என்ன டேரக்டாக இல்லை சார், நீங்கள் இன்டர்வியூ வந்து அவங்க ஆஃபீஸில் கூப்பிட்டாலும் வந்து பண்ணி கொடுப்பாங்க. அது
கண்டிப்பா கண்டிப்பா பண்ணலாம். இப்போதைக்கு உங்க ஆசையை திருப்தி பண்றதுக்காக ஏதாவது ஒருத்தர் கூப்பிட்டுருங்க.
பாலாஜி கூப்பிட்டுமே
பெருந்தமிழ்.
பெருசு வச்சு வாங்க சார். கரெக்டுமா வாங்க.
ரிங்கு ரிங்கு
கார்த்தினா இருக்காரா? இல்லை.
இல்லை, வேற யாரு தோணுனா கூட மேலே வரலாம், என்கிட்ட கேள்விகள் கேட்கலாம், பேசலாம், ஜாலியா இருக்கலாம், வாங்க.